உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ராசி. ஊரில் இல்லாத அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க தெரியும், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைப்பிடிப்பது மிக மிக சிரமமாக இருக்கும். அதனால தான் வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் தோக்கக்கூடிய ஒரு நிலை நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வரும். மற்றவங்களாம் உதவிகரமாக எல்லாம் செஞ்சிருவீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையை உங்களால் பார்த்துக்க முடியாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தவறாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கை ஓட்டம் சரியில்லாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனை. உங்கள் கூட இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, அம்மா அப்பாலேருந்து கூட பிறந்தவங்கலேருந்து தம்பி தங்கச்சி மனைவி மக்கள் எல்லாமே உங்களால் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. என்ன சார் பண்ணுறது, அப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டோம் சார், வேறு வழி இல்லை சார். அதேமாதிரி இந்த uthirattathi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் நிறைய இருக்கும். revadhi நட்சத்திரம் வந்து என்னென்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லி எங்கேயாவது வீட்டில் போய் மாட்டிப்பீங்க. அந்த ஸ்மார்ட்னஸ்மே வந்து சில நேரத்தில் பிரச்சனையை கொடுத்துரும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் பயணிக்க போகிறாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மன ரீதியான ஒரு நிம்மதி இருக்குது, உடல் ரீதியான நிம்மதி இருக்குது. நான் செய்யறதெல்லாம் சிலதெல்லாம் நடக்குது சார், நானும் கொஞ்சம் நல்லா தெளிவாயிட்டேன், இப்போ யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த Raghu kethu கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய குழப்பங்களால் பார்த்தீங்கன்னா நிறைய தப்பான முடிவுகள்னால தொழிலில் மிகப்பெரிய கடனை பெற்றவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இந்த ஏழரை சனி வேற ஆரம்பிச்சிருக்கு, ஜென்ம சனி இருக்கு இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் சனியை விட இந்த ராகுவுடைய தாக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கும். வாழ்க்கையை அப்படி தூக்கி போட்டிருக்கோம் உங்களை. நிறைய பேருக்கு மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய அவமானம். தொழிலில் இருந்தவங்களுக்கெல்லாம் தொழிலே நடக்கலை சார், நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பமாகவே கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தே போயிட்டேன். நான் கடன் தான் அதிகமாகிடுச்சு, வட்டி கட்ட முடியாமல் உட்காந்துருக்கேன், இடம் விற்றுட்டேன், வீடு விற்றுட்டேன், காரை விற்றுட்டேன், எல்லாமே விற்றுட்டு இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன் சார் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. அந்த நிலை மாறும், தெளிவான சிந்தனைகள் ஏற்படும்.
ஒரு ப்ராப்பரான ஒரு கோல் நோக்கி, அதாவது இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த Raghu kethu peyarchi கண்டிப்பாக கொடுக்கும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த 6ஆம் இடத்தில் kethu வந்து சிறப்பு. உபஜயஸ்தானத்தில் 6ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒரு சிறப்பான இடம். ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடியது நோய், எதிரி, கடன். இந்த நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த kethu பகவான் கொடுப்பார். நீண்ட காலமா ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை வச்சுக்கோங்களேன், அந்த உடம்புக்கு நல்ல டாக்டரு, நல்ல மெடிசனு, நல்ல ஹாஸ்பிட்டல் கொடுத்து ரெடி ஆயிருவீங்க. நீண்ட காலமா கடன் இருக்கு வச்சுக்கோங்க, வேலை இல்லாதனால கடன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும், வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். சில பேர் கம்பெனி மூடி இருப்பாங்க, சில பேருக்கு சண்டை போட்டு வேலையை விட்டுருப்பீங்க. நான் சொன்னதெல்லாம் கரெக்டு, ஆனால் நீங்கள் என்னை தப்பாக கைட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி வேலையை விட்டுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஹவுசிங் லோனு, பர்சனல் லோனு, வெளில வாங்கி கடன் வாங்கி, சொந்தக்காரங்கெல்லாம் கடன் வாங்கி 4 பேர் உங்களை திட்ட, நீங்கள் அதுக்காக சண்டை போட, இதெல்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையை அந்த kethu பகவான் தீர்த்துருவார். ஏதாவது ஒரு வகையில் என்ன பண்ண முடியும்? ஒன்று பிஸ்னஸ் நல்லா இருந்தாலும் கடன் அடைக்க முடியும், வேலை கிடைச்சாலும் கடன் அடைக்க முடியும், வேலையில நல்ல சம்பளம் வந்தாலும் கடன் அடைக்க முடியும். அது எல்லாமே நடந்துடும். அந்த வேலையை இந்த 6ஆம் இடத்துல kethu செஞ்சிருவார். இல்லை வர வேண்டிய பணம் இருக்கு, ஒரு இடம் விற்று வர வேண்டியிருக்கு சார் பணம், வீடு விற்று வர வேண்டியிருக்கு சார் பணம், பூர்வீக சொத்துல சண்டை சார், எனக்கு என் தம்பிக்கு சண்டை சார், எங்கள் அண்ணனுக்கும் சண்டை, எங்கள் அக்காவுக்கு சண்டை சார், அதெல்லாம் செட்டில் ஆகிடும். அதெல்லாம் செட்டில் ஆகி உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துனால வரக்கூடிய பணமோ இல்லை இடமோ ஏதோ ஒன்று வரும். அதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைலாம் தீர்த்துருவீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சண்டை பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சரியாயிரும். உங்களை ஆஃபீஸில் யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்களோ, உங்களை யாரெல்லாம் நெருக்கடி கொடுத்தாங்களோ, உங்களோட வளர்ச்சியை யாரெல்லாம் பாதிச்சாங்களோ அவங்கெல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க, நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய kethu உபஜயஸ்தானத்தில் செய்யும். இந்த உபஜயஸ்தானம்னாவே வெற்றி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வெற்றி எப்போ கிடைக்கும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூழ்நிலைகள் மாறினா வெற்றி கிடைச்சிருமா இல்லையா? அதே போல நிறைய மீனராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். பிரிவினை, சண்டை, தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத தொடர்புகள், நிறைய பேர் கெட்ட பழக்க வழக்கம் நிறைய வந்திருக்கு. ராசியில ராகு போகும்போது 7ஆம் இடத்துல kethu போகும்போதும் நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மனநிலை மாறி ஒரு சரியான வழியில் நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தேவையில்லாத இந்த தொடர்பு தேவையா, தேவையில்லாத இந்த பழக்கம் தேவையா அப்படின்னு நிறைய மாற்றம் ஏற்படும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே சேர்ந்து வாழ்றதுக்கான சூழ்நிலை. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருக்கவங்களுக்குலாம் அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு நல்லா நிம்மதியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை. இல்லை டைவர்ஸ்க்கே போயிட்டீங்க, எனக்கு வந்து டைவர்ஸ் வேண்டியே ஆகணும் சார் அப்படின்னா அதெல்லாம் கிடச்சிரும். அதே மாதிரி அந்த டைவர்ஸ்லாம் ஆகி அப்படியே அமைதியாக மன வருத்தத்தோடு இருப்பீங்க, ஒரு மன காயத்தோட கஷ்டத்தோடு இருப்பீங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல கணவர் கிடைக்கலையே, நல்ல மனைவி கிடைக்கலையே, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன், இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆகாதவங்களாம் நல்லபடியாக பொழைச்சிக்கிட்டீங்கன்னா சந்தோஷப்படுங்க. மீனராசிக்காரங்க யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு அவங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் உங்களுடைய நிலைமை பரவாயில்ல, அப்படி தான் சொல்கிறீங்க சார், நிறைய பொண்ணு பார்த்தோம், நிறைய வரன்லாம் செட் ஆச்சு, கடைசியில் ஒன்றும் நடக்கலை, நல்லது நினச்சிங்க. சில பேர் திருமணம் வரைக்கும் போய் நின்று போயிருக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய uthirattathi நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும். எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி மண்டபம்லாம் புக்காகி எல்லாம் செஞ்சு பத்திரிக்கைலாம் அடித்து சில நேரத்தில் பொண்ணோ பையனோ வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கும், அதனால் கல்யாணத்தை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைலாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் கல்யாண வாய்ப்புகள். அதே போல் இந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒரு வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள். அங்கே ராகு போகிறார். மீனராசி ஏற்கனவே நீர் ராசி, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு டூராவது போவீங்க, வெளிநாடு இல்லை அதர் ஸ்டேட். அதே போல் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம், படிக்கிறதுக்கான யோகம். கடந்த காலகட்டத்தில் சில பேர்லாம் பணம்லாம் கொடுத்து வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணி நஷ்டமாயிருக்கும், அந்த பணம் வராமல் போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பண வரவுகள், இது மாதிரி பல விதமான நன்மைகள் வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் கிடைக்கும். நிறைய பேர் படிக்க போனவங்களுக்குலாம் வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்குது, வீசா எக்ஸ்டெண்ட் ஆகாமல் போயிருமோ, நம்ம இங்கேருந்து திருப்பி இந்தியா போக வேண்டி வந்துருமோ, நிறைய கடன் வாங்கி படிக்க வந்திருக்குமே, மாட்டிக்குமோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் அங்கேயே ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, பிரிவினை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பது குழந்தைகளால் சில அவமானங்களும் நடந்திருக்கும். குழந்தைங்களே உங்களுக்கு எதிராக போக வேண்டிய சூழ்நிலாம் வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மனமாற்றம், குழந்தைங்களால் உங்களுக்கு சில நன்மைகள், குழந்தைங்க உங்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைகள். அதேமாதிரி முக்கியமாக வராத பணம் நிறைய மீனராசி என்பது இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருக்கீங்க நிறைய இடத்துல. அந்த பணம் வந்தால் போதும் சார் எனக்கு. அதுவும் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எங்கேயாவது உங்கள் உறவுகள்கிட்ட இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இல்லை ஒரு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பணம் ஏதாவது வரா மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சியில் நஷ்டம் நிறைய வந்திருக்கும். இதெல்லாம் காரணம் அந்த ராகு இருந்தது தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த நிலை மாறி இப்போ உங்களுக்கு சில வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வீடு வாங்குறதுக்கான, இடம் வாங்குறதுக்கான சூழ்நிலாம் வரும். என்னென்னா அந்த 6ஆம் இடத்துல kethu இருக்கும், கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும் அந்த வீடு இடம்லாம். அதை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துங்க. பார்த்துட்டிங்கன்னா ஏழரை சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி நீண்ட நாட்களுக்கு அப்புறம், அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, பொருளாதாரத்தில் ஒரு நடுநிலைமை, பொருளாதாரத்தில் ஒரு சரியான பாதை, உங்கள் வேலை வாய்ப்பு தொழிலில் ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகு kethu peyarchi இருக்கும். என்னென்னா சில தசா புத்திகள் சில பேருக்கு சரியில்லாமல் இருக்குது. நிறைய மீனராசி என்பது கஷ்டப்படுறதே காரணம் கேட்டிங்கன்னா அந்த புதன் திசையும் kethu திசையும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை கொடுத்துரும். கடன் கொடுத்துரும், இல்லை ஒரு பிரிவினையை கொடுத்துரும், ஒரு சண்டை சச்சரவில் கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், இல்லை சில பேருக்கு உடல் பாதிப்பு. இந்த 3 விஷயத்தையும் இந்த புதன் திசையும் kethu திசையும் கொடுத்துருங்க. அதனால தான் நிறைய மீனராசி அன்பர்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது. இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய கர்ம வினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் ராகு kethu நல்லா இருந்தால் நம்ம சொன்ன பலனை விட இன்னும் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்கள் ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு kethu நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த ராகு kethu தசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு kethu தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.